ஆண் ஒரு படம் வந்து நானும் உதய சாரும் சேர்ந்து படம் பண்ணும்னு வச்சிருந்தோம் அது ஒரு இயர்ஸ் கேட்டிருந்தாங்க சார் ரொம்ப அருமையான ஒரு படம் வந்து உதய சாரோட நடிக்கும் போது உண்மையிலே எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது பட் அது ஏதோ அவங்க தான் அந்த ஏதோ ஒரு வந்து அது அம்மையாம போச்சு அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி திரும்ப கிடைக்கும்னு நினைக்கிறேன் இன்னொரு ஒரு சின்ன ஒரு சீக்கிரம் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலி ஐயா வந்து என்னோட எஸ் படம் பார்த்துருக்காரு ஆக்சுவலி என்னோட எஸ் எஸ் படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா ரசிச்சிருக்காரு ரசிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் சொல்லி என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த டேரக்டர் வச்சு உதய சார் வச்சு பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு இந்த மாதிரி ஒரு மேடையெல்லாம் நான் சந்திச்சதில்ல ஏதோ ஆடியோ லான்ச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் நான் வருவேன் பாபு சார் என்னை வந்து அவர் கூப்பிட்ட ஒரே வார்த்தைக்காக நாங்கள் இங்கே வந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி கருந்த உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் எல்லாரும் பெரியவங்கள்லாம் இருக்கிறாங்க இப்போ எனக்கு தெரிஞ்ச மூஞ்சிங்களும் இருக்கிறாங்க ஸோ தம்பி ராமையா சார் கிட்டே நேற்று தான் பேசினேன் சார் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குமே சார் இது எனக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அப்பாயின்மெண்ட் ஒன்று கேட்டுவிட்டாங்க ஸோ நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வந்து நிச்சயமாக மறக்க முடியாது ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் அங்கே இருப்போம் அப்படின்னு சொல்லி வந்தோம் ஸோ சேகர் பாபு பாபு சார் அவர்களுக்கு என்னோடய என்னை இந்த ஃபங்க்ஷனை கூப்பிட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி அண்டு பாண்டியராஜன் சார் வணக்கம் சார் நாங்கள் நான் ஒரு சன்லாம் வந்து ஃபுல்லாக நல்லா கிரிக்கெட் விளாடுவோம் ஸோ அவரோட படங்கள்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆண் பாவம்னு ஒரு படம் வந்து நானும் உதய் சாரும் சேர்ந்து படம் பண்ணணுன்னு வச்சிருந்தோம் அது ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே கேட்டிருந்தாங்க சார் ஸோ ரொம்ப அருமையான ஒரு படம் ஸோ அந்த படத்துக்கு வந்து உதயசாரோடு நடிக்கும்போது உண்மையிலே எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது பட் அது ஏதோ பிரைஸும் அவங்க தான் வச்சிருக்கிறாங்க ஸோ அந்த ஏதோ ஒரு இதில் வந்து அது அமையாமல் போச்சு ஸோ நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி திரும்ப கிடைக்கும் நினைக்கிறேன் ஸோ எனக்கு வந்து அந்த அளவுக்கு வயசு இல்லை வாழ்த்துறதுக்கு ஆக்சுவலி உயர்திரு முதல்வர் ஐயா அவர்கள் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வந்து வாழ்த்துற அளவுக்கு எனக்கு வயசு இல்லை பட் இது தொடர்ந்து வந்து ஒரு ஒரு செவன்டி த்ரீ டேஸாக வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க ஸோ அதுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் உண்மையிலேயே சொல்ல போனேன்னா அவருக்கு வந்து வயசை திருப்பி தான் போடணும் முப்பத்தேழு வயசு தான்ங்கிற மாதிரி தான் அவர் ஃபுல்லாக எல்லாத்தையும் நடந்துக்கிறாரு ஸோ என்ன என்ன மாதிரி என்றைக்குமே எங்கள் அப்பா வந்து சொல்லுவார் டே இப்போ கொஞ்சம் காலையில் எழுந்திரிச்சோடனே உடற்பயிற்சி பண்ணு இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் ஃபிட்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் கொஞ்சம் இப்போ கூட இப்போ வரைக்கும் கூட அவர் அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பார் பட் அப்பப்போ கொஞ்சம் நியூஸில் பார்ப்பேன் சார் வந்து சைக்கிளில் போவார் டக்குன்னு ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுவார் ஸோ நமக்கு வந்து உண்மையிலே ஒரு பயங்கர ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும் ஸோ நிச்சயமாக இன்னும் மேலும் மேலும் இன்னும் இன்னும் இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷனில் வந்து நான் கலந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த இன்னொரு ஒரு சின்ன ஒரு சீக்கிரட் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலி ஐயா வந்து என்னோடய எஸ்எம்எஸ் படம் பார்த்துருக்காரு ஆக்சுவலி என்னோடய எஸ்எம்எஸ் படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா ரசிச்சிருக்காரு ரசித்ததுக்கு தான் அவர் சொல் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த டேரக்டர் வச்சு உதய் சார் வச்சு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு பா அப்படின்னு சொல்லியிருப்பார் அப்படின்னா என்னோடய உதய் சாரோட ஃபஸ்ட்டு படம் வந்து இந்த ஒரு கல் ஒரு கண்ணாடிங்கிற டைரக்டர் வந்து நான் ஏன் அதாவது சிவ மனசில் படத்தோட படத்தோட டைரக்டர் தான் அவர் வந்து ராஜேஷன்னு சொல்லுவாங்க ஸோ நிச்சயமாக உங்களுக்குலாம் தெரியும் அந்த ஃபேமஸான டைலாக் அதில் இருக்குன்னு ஸோ இந்த இந்த தருணத்தில் வந்து உண்மையிலே ரொம்ப எனக்கு வந்து அப்போது உதய் சார் வந்து இந்த எஸ்எம்எஸ் படத்தை வந்து பார்த்து கொஞ்சம் நல்லா இன்ஸ்பயர் அப்படின்னு ஒரு மாதிரி கேள்விப்பட்டேன் ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததில் திரும்ப இன்னொரு வாட்டி நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன் நான் இந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு மேடையெல்லாம் நான் சந்தித்ததில் ஏதோ ஆடியோ லான்ச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் நான் வருவேன் பட் சேகர்பாபு சார் என்னை வந்து அவர் கூப்பிட்ட ஒரே வார்த்தைக்காக நான் இங்கே வந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஸோ இங்கே இந்த இந்த நிகழ்ச்சியை ரொம்ப அழகா வந்து நடத்தி சென்ற எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் நன்றி நன்றி நன்றி